Study princess பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் ஹாய். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம இன்றைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 8th standard தமிழ் கட்டுரை தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நான் வந்து ஃபஸ்ட் அந்த மேலே இருக்க கொஷின் படித்து காமிக்கிறேன். பாடல் பொருளுணர் திறன். கீழ்காணும் பாடலை படித்துணர்ந்து வினாக்களுள் விடையளிக்க. இப்போ நான் எழுதியிருக்கிறது எல்லாமே நீங்கள் லெஃப்ட் சைடு பேஜில் மட்டும்தான் எழுதணும். உங்களுக்கு இடம் பத்தலைன்னா நீங்கள் பின்னாடி திரும்பி லெஃப்ட் சைடில் எழுதிக்கலாம். இப்போ படித்து காமிக்கிறேன். விண்மீன். வானம் என்பது வண்ணச்சோலை. சோலை தண்ணீர் சுடர்விடும் விண்மீன். பகலை கண்டால் பதுங்கி நிற்கும், இரவை கண்டால் இதயங்களிக்கும். எட்டா தொலைவில் இருப்பதனாலே சிறிய வடிவில் சிரித்து மகிழும். ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு கோலாம். கண்போல் இமைத்து கதிரொளி வீசி, பொன்போல் பொதிந்து பட்டொளி வீசி, விண்ணில் இருப்பதால் விண்மீன் என்போம். இப்போ அவங்க ஒரு சென்டென்ஸ் மாதிரி கொடுத்துட்டாங்க. கீழே நம்ம இதோட கொஷின்ஸ்லாம் எழுதணும். அதனால வினாக்கள் அப்படின்னு போட்டு அது கீழே கொஷின்ஸ்லாம் எழுத போகிறோம். வினாக்கள். ஃபர்ஸ்ட் ஒன், வண்ணச்சோலை என கவிஞர் குறிப்பிடுவது எதனை? ஃபர்ஸ்ட் கொஷின் முடிஞ்சு. செகண்ட் கொஷின், சோலையில் சுடர் விடுவது எது? தேர்டு கொஷின், பகலை கண்டால் விண்மீன் என்ன செய்யும்? ஃபோர்த்து கொஷின், விண்மீன்கள் சிறிய வடிவில் சிரித்து மகிழ்வது ஏன்? ஃபிஃப்த் ஒன், விண்மீன்கள் ஒவ்வொன்றும் என்னவென்று கவிஞர் கூறுகிறார்? இதையோட லெஃப்ட் சைடில் எழுத வேண்டியது எல்லாமே முடிஞ்சு. இதுக்கப்புறம் நம்ம ஆன்சர் தான் எழுத போகிறோம். அதை நம்ம ரைட் சைடில் தான் எழுதணும். ரைட் சைடு எழுத போகிறோம். அதை நம்ம பார்த்துடலாமா? பாடல் பொருளுணர் திறன் விடைகள். ஃபர்ஸ்ட் ஒன், கீழே இங்கே லெஃப்ட் சைடில் கொஷின் எழுதியிருக்கோம் இல்லையா, அதோட ஆன்சர் நம்ம இங்கே எழுத போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன், வண்ணச்சோலை என கவிஞர் குறிப்பிடுவது வானம் ஆகும். செகண்ட் ஒன்னோட ஆன்சர், சோலையில் சுடர் விடுவது விண்மீன்கள். தேர்ட் ஒன்னோட ஆன்சர், பகலை கண்டால் விண்மீன் பதுங்கி நிற்கும்.
ஃபோர்த் ஒனோட ஆன்சர், எட்டா தொலைவில் இருப்பதனாலே விண்மீன்கள் சிறிய வடிவில் சிரித்து மகிழ்கிறது. ஃபிஃப்த் ஒன்னோட ஆன்சர், விண்மீன்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கோளாகும் என கவிஞர் குறிப்பிடுகிறார். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அதிகமாக ஷேர் பண்ணுங்கள்.